ஆனா மற்ற சின்னங்கள் வந்து மக்கள் மத்தியில போய் சேர்ந்த போல இது சேரலையோன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
உண்மையால தமிழனாக இருந்தால், இந்த மண்ணின் மைந்தனாக இருந்தால் அவனுக்கு வந்து கட்டாயம் போய் சேரும்.
ம்.
ஏன்னா இது வந்து நம்ம பார்த்து வளர்ந்தது. விவசாயம் வந்து நம்ம பார்த்து வளர்ந்தது. இப்போ seeman என்ன விவசாயியா விவசாயி இல்லையா?
ம்.
அவர் ஏறு உழுதுருக்கிறாரா இல்லையா? போய் கேளுங்க அவர்கிட்ட. அவர் தான் சொல்லுவார் காட்டான விவசாயின்னு. அப்போ இருந்துட்டு போகுது இல்லைங்க, ஒரு தமிழர் இருந்துட்டு போகுது என்ன?
இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு seeman.
ம் ம்
எதுக்காக இந்த வாழ்த்து? பின்னாடி ஏதாவது அரசியல் கணக்கு இருக்குமா? ம்.
கூட்டணி வைக்கணும்னா வெளிப்படையாக தெரிஞ்சிடும் இல்லைங்க.
ம்.
எடப்பாடி எப்படி வகையாக சிக்கிக்கிட்டாரு. அமித்ஷா முன்னாடி பொம்மை மாதிரி, சோளக்காட்டு பொம்மை மாதிரி, இல்லை ஜவுளிக்காட்டு பொம்மை மாதிரி ஒரு மூணு இருந்தார். அந்த மாதிரி நிலைமை ஆயிரும். அப்படின்னா வாய் பேச முடியாது.
ம்.
அதுதான் இந்த ரெட்டி சீனிவாச ரெட்டியா அந்த பேராசிரியர்னு பாஜக சீனா பேசல seeman பேசுறான்னு சொன்னாரா இல்லையா?
ம். சொன்னாரு.
அவங்களுக்கு வலிக்குதுல்ல.
சாதியை ஒழிப்பேன்னு சொல்றாரு seeman.
ம்
ஆனா சாதி சங்க மாநாடுக்கு அறிக்கை மூலியமா வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார்.
ம் இப்போ போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
ம்.
அதனால் மக்கள் வந்து அந்த சாதிய உணர்வு, அந்த சமூக உணர்வு, நம்ம பையன் நம்ம ஆளுங்கன்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் கூடுது.
ம்.
இந்த சாதி சமூகத்தை வச்சு தான் அடிப்படையாக வச்சு தான் போடுறாங்க.
ம்.
அவங்க வெளிப்படையாக வன்னியர்னே பேசுகிறாங்க.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி அனைவருக்குமான கட்சின்னா கூட அவங்க வெளிப்படையாக அப்படியே பேசுகிறாங்க.
ம். கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெற்றி தமிழன் அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு.
நாம் தமிழ் கட்சிக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான நாம் தமிழுக்கு வந்து விவசாய சின்னம் மீண்டும் ஒதுக்கியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
மகிழ்ச்சி. இயற்கையாக கொடுத்த கொடை மாதிரி வந்திருக்கு. ஏற்கனவே இருந்த விவசாய சின்னம் வந்து 2 கரும்போட விவசாயி, அவர் மண்டையில் தலப்பா கட்டியிருப்பார், வடநாடுக்காரர் மாதிரி இருப்பார். இது தமிழன் சட்டை இல்லாமல் வேர்வையில் உழுவுறது. இது அதுவும் ஏற்கலப்பை. அந்த விவசாயமே இப்போ ஏற்கலப்பே காணாமல் போயிடுச்சு.
ம்.
காணாமல் போனதை திரும்ப மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு வரலாற்று வாய்ப்பாக அதை பார்க்க வேண்டியது.
ஆனால் மற்ற சின்னங்கள் வந்து மக்கள் மத்தியில் போய் சேர்ந்த போல இது சேரலையோன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
ஏன் சேரலன்னு இதுக்கப்புறம் தான் போய் சேரும். வந்து 2 நாள் தானே ஆகுது, சேரும்.
ம். ம். இல்லை, மைக் சின்னம்லாம் அன்னைக்கு ஒரே நாளில் ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
இயற்கையாக அது தேர்தல் நேரம், அந்த தேர்தல் நேரத்தில் நெருக்கடி கடைசி நாளில் கொடுத்தது.
ம்.
இது இப்போ தானே வந்திருக்கு, போய் சேர்ந்துடும். உண்மையால தமிழன் உழைப்பாளி மண்ணின் மைந்தர்கள், அது எந்த இனமாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த சின்னம் சாதாரணமாக போய் சேர்ந்துடும்.
ம். ம். இந்த சின்னம் வந்து
ஏற்கனவே தொடக்க காலத்தில் காங்கிரஸுக்கெல்லாம் ஏற்கலப்பு சின்னம்லாம் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனால் அந்த ஒரு மனசில் தமிழனுக்கு அந்த உணர்வு வந்துடும்.
இந்த சின்னம் வந்து மக்கள் மத்தியில எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
எடுப்போம், கட்டாயம் போடும். உண்மையால தமிழனாக இருந்தால், இந்த மண்ணின் மைந்தனாக இருந்தால் அவனுக்கு வந்து கட்டாயம் போய் சேரும்.
ம்.
ஏன்னா இது வந்து நம்ம பார்த்து வளர்ந்தது. விவசாயம் வந்து நம்ம பார்த்து வளர்ந்தது. இப்போ இது இல்லாமல் போயிடுச்சு. டிராக்டர் விவசாயம், வேறு செயற்கை விவசாயத்துக்கு நம்ம மாறிட்டோம். அப்போ நம்ம இழந்துட்டோம் அப்படின்றத அது காட்டுது.
நம்ம இயற்கையாக இருந்தோம் அப்படின்றத அதை காட்டுது. அதனால் அது கட்டாயம் உணர்வாக இருக்கும். அவன் தமிழனோ இல்லை யாரோ மண்ணின் மைந்தர்கள் உண்மையால் உழைத்து உழுது வாழ்ந்தவர்கள் அனைவரும் கட்டாயம் அதை ஏற்பாங்க.
ம். ம். என்னதான் இருந்தாலும் சீமானோட முகமே அந்த சின்னத்துல வந்ததுனால கட்சியினுடைய நிர்வாகிகள் பலருமே வந்து அதிருப்தியில இருக்கிறாங்கன்றதெல்லாம் பார்க்குறோம்.
ம். சரி, கட்சியோட நிர்வாகிகளுக்கு எதுக்கு அதிருப்தி? கட்சியில தானே இருக்கிற.
இல்ல முகமாவே அது சின்னமா தேவைன்னு நினைக்கிறீங்களா?
முகம்னா முழுசா அவர் முகம்னா அவர் போட்டோ அப்படியேவா இருக்கு?
ம்.
அது ஒரு கற்பனை படம் தான், அதில் என்ன ஒன்றும் தப்பு இல்லை.
இல்ல அது அப்படியே தானே இருக்கு பார்க்க.
லேசாக தெரியும், தமிழ் விவசாயியெல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பான் பார்க்கறதுக்கு.
ம்.
அதனால அது வந்து இதெல்லாம் அப்படி விரக்தியில் இருக்கவங்கள ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல திட்டமிட்டு ஏதோ செஞ்சது போல இது இருக்குல்ல.
திட்டமிட்டு இல்லை, எல்லாம் நம்ம கட்சியிலேருந்து வரைஞ்சி கொடுத்ததாக தான் இருக்கும்.
ம்.
அது ஒன்றும் தப்பு இல்லையே.
இல்ல இது என் கட்சி இல்ல, இது வந்து நான் வழிநடத்தும் கட்சி, இது என்னோட தம்பி தங்கைகள் வந்து வழிநடத்துவாங்க, இப்படியெல்லாம் பேசிட்டு கட்சியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான ஒரு நிரந்தர சின்னத்துக்கு இப்படி ஒரு முகம் தேவைப்படுதா?
ம் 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 ஏன் அப்போ ஏதோ ஒரு முகம் வரணும் இல்லைங்க.
ம்.
உங்களுக்கு தலப்பா கட்டி டர்பன் கட்டி வடநாட்டுக்காரன் மூஞ்சி மாதிரி இருந்தால் ஏற்றுக்குவீங்க, கம்முன்னு இருப்பீங்க. நம்ம ஆள் மாதிரி இருந்தால் உங்களுக்கு என்ன?
இந்த திமுக அதிமுகவே வந்து உங்களோட சின்னங்கள்ல அவங்களுடைய முகத்தை பொறிக்கிறது நம்ம பார்த்தது இல்லை.
தமிழன் தானே.
ஆனா நாம் தமிழர் மாற்று அரசியல்.
சின்னங்கள் அவங்க சின்னங்கள் என்ன ரெட்டை இல்லை. இது விவசாய சின்னம். விவசாயி seeman விவசாயி இல்லையா? seeman என்ன விவசாயியா விவசாயி இல்லையா?
ம்.
அவர் ஏறு உழுதுருக்கிறாரா இல்லையா? போய் கேளுங்க அவர்கிட்ட. அவர் தான் சொல்லுவார் காட்டான விவசாயின்னு. அப்போ இருந்துட்டு போகுது இல்லைங்க, ஒரு தமிழர் இருந்துட்டு போகுது, என்ன பிரச்சனை இல்லை.
ம். seeman முகமே சின்னமா இருக்கிறதுனால மக்கள் ஏத்துக்குவாங்கன்னு சொல்றீங்களா?
ம்
கட்சிக்காரங்க ஏத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவரோட தொண்டர்கள் ஏத்துக்கிட்டாங்க மக்கள்.
ம் இதெல்லாம் ஏன் பார்க்கணும்? உங்களுக்கு தேவை விவசாய சின்னம்.
ம்.
seeman என்ன மூஞ்சி நம்ம அப்படியேவா டை அடிச்சு ஓட்டி இருக்கு? அது ஒரு தமிழ பார்வையில் இருக்கு தெரியலாம். அதனால் அதுக்காக அதெல்லாம் மக்கள் வந்து எண்ணத்தை பார்க்கணும், சின்னத்தையும் சேர்த்து பார்க்கணும், அவ்வளோதான்.
சரி, இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு seeman.
ம் ம் ம்
எதுக்காக இந்த வாழ்த்து? பின்னாடி ஏதாவது அரசியல் கணக்கு இருக்குமா?
வாழ்த்துனா பிறந்தநாள் வாழ்த்து தானே, அதில் என்ன கணக்கு இருக்கும்?
ஆமா.
அரசியல் கணக்கு இருக்காது, அரசியல் விளையாட்டாக கூட இருக்கலாம். எல்லாருக்கும் நம்ம வாழ்த்து தெரிவிச்சாங்களும் அதெல்லாம் தப்பு இல்லை. ஸ்டாலின் பிறந்தநாள் ஐயாக்கும் அண்ணன் வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வெளியே நின்றுட்டு அப்பாவுக்கு வாழ்த்துக்கள்னு தான் சொன்னார். சரியா?
சரி.
அதனால் ஸ்டாலினுக்கும் வாழ்த்து சொன்னார், எடப்பாடிக்கும் வாழ்த்து சொன்னார். அதில் ஒரு பிழையும் இல்லை. இன்னொரு பக்கம் அவங்க பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிறதுனால இவங்களும் பிஜேபியோட போயிடுவாங்களோ எடப்பாடிக்கு வாழ்த்து சொல்கிறதுன்னு உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இல்லை மற்றவர்களுக்கு எற போடுறது கூட சொல்லியிருக்கலாம். அது என்னமோ அது அண்ணனோட கணக்கு, நல்ல கணக்காக முடியும்.
ம். சரி. இல்ல அவருடைய சாதனைகளை வந்து பட்டியலிட்டு அந்த அறிக்கையில கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
ம் ம் செஞ்சது கொஞ்சம் நஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கங்க. தமிழை ஆளணும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஓபிஎஸ்சி இபிஎஸ்சி தமிழர்கள் தான்.
ம்.
ஓபிஎஸ்சி இபிஎஸ்ஸும் நான் கூட வெளிப்படையாக சொன்னால் மக்கு மாடாக கூட இருக்கட்டுமே, மக்கு மாடோ செக்கு மாடோ அந்த லெவலுக்கு அறிவாளி, ஒரு திறனாளிகள், ஒரு ஞானிகள், ஒரு புலமை வாய்ந்தவர்கள் கிடையாது.
ம்.
இருந்தாலும் ஜல்லிக்கட்டு போராட்டம் வெல்வதற்கு ஒரு வாரத்திற்கு மேலே நீடித்து ஒன்றிய அரசை நிர்கதியாக்கி அது தமிழன் வெல்றதுக்கு காரணம் பன்னீர்செல்வம் சீஃப் மினிஸ்டர் இருந்தனால தான்.
ம்.
ஏன்னா அது ஆடு மாடு வளர்த்த ஆளு தமிழன். அவங்க பண்ண ஊழல் அவங்க அதெல்லாம் சொல்ல வரல, அந்த உணர்வு. இதே கருணாநிதி சீஃப் மினிஸ்டராக இருந்தால், முதலமைச்சராக இருந்தால் அந்த போராட்டத்தை ரெண்டாம் நாளே வெடிகுண்டு வச்சு விடுதலை புலி வெடிகுண்டு வச்சிட்டாங்க, யாரை வச்சாங்கன்னு சொல்லி நம்மளை சதைச்சிருப்பான்.
ம்.
ஜெயலலிதா அவர்கள் அவங்க லாபத்துக்கு பார்த்து அது ஒரு கணக்கு வச்சு தற்காலிகமாக வச்சு முடிச்சிருப்பாங்க. அந்த போராட்டம் வெல்றதுக்கு காரணமே ஏன்னா அந்த அடிப்படை தமிழன்ற உணர்வு.
ம்.
அதுபோல இந்த இயற்கை மண்டலம் இப்போ மீத்தேன் ஈத்தேன் எடுக்க போறேன்னு ஸ்டாலின் தெரியாமல் கையெழுத்து போட்டானார் பார்த்தீங்களா? அதுபோல் ஒரு சில நல்ல காரியங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதை குறிப்பிட்டு காட்டி மேற்கோள் காட்டி சொல்றது தவறு இல்லை. ஏன்னா இந்த திராவிட மாடல் அரசு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து எல்லாமே நாங்கள் தான் செய்கிறோம், நாங்கள் தான் செய்கிறோம், ஒன்றுமே செய்யறதில்லை.
ம்.
என்ன நல்லது செஞ்சிருக்காங்க தான் ஒன்று சொல்லுங்கள். காவல்துறை எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே கட்டுப்பாட்டில் இருக்குதா? என்ன சொல்ல,
அதிமுக ஆட்சியில் எல்லாம் கட்டுப்பாட்டில் இருந்தது.
எல்லாமே இல்லை. ஏதோ செஞ்சு ஒன்று ரெண்டு நல்லது நம்ம இவங்களை காட்டிலும் அவங்க பரவாயில்ல.
ம்.
நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, இவங்களை காட்டிலும் திமுக அந்த திராவிட மாடல்னு சொல்றவங்களை காட்டிலும் அது எவ்வளவோ பரவாயில்ல, ஒரு சில காரியங்களாவது ஏதோ பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்ல வரோம்.
சரி சரி
அதுக்காக ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு அது இது எடப்பாடி சொன்னது அதெல்லாம் நம்ம ஆதரிக்கல. அவங்க பண்ண கேனத்தனங்கள்லாம் நம்ம ஆதரிக்கல.
சரி சரி.
ஒரு சில நல்லது அவ்வளவுதான் இவங்களை காட்டிலும்.
இவங்களும் கூட அவங்க பெட்டரு. அதே போல ஒரு தமிழர் ஆளணும், அதுக்காக சமரசம் பண்ண தயாரா இருக்காரா seeman?
இல்லை, இது பிறந்தநாள் வாழ்த்து தானேங்க. இதுக்கு போய் சமரசம் பண்ண சமரசம்னா
ம். போன ஆண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ல இவ்வளவு அந்த லிஸ்ட் வரல வரல.
டிஸ்கிரிப்ஷன் இல்லை, அது தெரியல. இல்லை, அது பிரச்சனை இருக்காது.
ம்.
கூட்டணி வைக்கணும்னா வெளிப்படையாக தெரிஞ்சிடும் இல்லைங்க.
ம்.
எடப்பாடி எப்படி வகையாக சிக்கிக்கிட்டாரு. அமித்ஷா முன்னாடி பொம்மை மாதிரி, சோளக்காட்டு பொம்மை மாதிரி, இல்லை ஜவுளிக்காட்டு பொம்மை மாதிரி ஒரு மூணு இருந்தார். அந்த மாதிரி நிலைமை ஆயிரும். அப்படின்னா வாய் பேச முடியாது.
ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரி, பிஜேபியோட கூட்டணி, பிஜேபி தான் இந்த பாகிஸ்தான் போர்னு இருக்குது. இந்த பாகிஸ்தான் போரை எந்த அரசியல் தலைவர் உலகத்திலேயே தெளிவாக, இது வந்து உளவுத்துறையோட சதி திட்டமாக இருக்கலாம், இல்லை தோல்வியாக இருக்கலாம், எதிர்த்து பேசுனது யார்?
சரி. ம்.
மனிதநேயத்தோடு சிந்து நதி நீரை தடுக்கக்கூடாது, அங்கே வாழும் மக்களும் மக்கள் தான், தீவிரவாதிகள் மேல் தான் நம்ம நடவடிக்கை எடுக்கணும், அவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும், அந்த பொதுமக்கள் பாகிஸ்தான் மக்களுக்கு வரக்கூடாது, மனிதநேய அடிப்படையில் பேசிய ஒரே தலைவன் யார்?
ம்.
இது சங்கி மங்கிங்களுக்கு எரியாதா? பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதாவின் புதல்வர்களுக்கு இது எரியாதா? இப்படிப்பட்டு பேசுறவனு அவங்க கூட்டணி வச்சுப்பாங்களா?
ம்.
இதை யோசிங்க. எடப்பாடியை விடுங்க, எப்படி பார்த்தாலும் சித்தப்பு, அது ஏதோ ஒரு கணக்கில் போயிடும், இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும். இந்த இதுக்கு பதில் சொல்லுங்க. பாஜக கூட்டணி சேர்க்கிறாங்கன்னு வச்சுப்போமே, இந்த பாகிஸ்தான் போரை மட்டுமே எடுத்துப்போம் நம்ம.
ம்.
அண்ணன் இப்ப நேற்று கூட மணியரசன் ஐயாவோட பிறந்தநாள் விழால என்ன கேட்டிருக்கிறாரு? தாக்குதல் நடத்த வந்தவன் அப்படியே உள்ள வந்தான், கொலை செஞ்சிட்டான், திரும்ப நிம்மதியா போயிட்டான்.
அவன் யார்? அவன் நீ இத்தனை பேரை சுட்டு கொண்டு இப்போ வெடிகுண்டு போட்டதுல அவன் செத்தானா யாராவது?
ம்.
தெரியாது. அப்போ அவனை உள்ள வர விட்டது யாரு?
ம்.
அவனை கொல்ல விட்டது யாரு? அவன் கொலை செய்யப்பட்டது யாரு? திரும்ப அவனை பாதுகாப்பாக அனுப்புனது யாரு? யாரு தீவிரவாதிகளுக்கு ஆதரவுன்னு இந்த கேள்வியை கேட்டார நெஞ்சில மிதிக்கிற மாதிரி இவரை வந்து பாஜக கூட்டணி சேர்க்கும்னு நீங்க நம்புறீங்க.
இல்ல, பாஜக எப்பவுமே தயாராக தான் இருக்காங்க. seeman வராருன்னா நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம்னு சொல்றோம்.
அது ஓட்டு அரசியலுக்காக வேணா சேர்க்கலாம்.
ஆ.
அப்ப seeman பாஜகவோட போறாருன்னா எடப்பாடி மாதிரி பயந்துக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியதானே.
ம்.
இதெல்லாம் பேசுறாரு. இதை பேசுறவன் RSS காரன் கேட்டுட்டு எப்படி இருப்பான்? அவனுக்கு அந்த கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் அதெல்லாம் புரியாது. அவா மேலே இருக்கிறான், அவங்க செய்யறது தான், பாகிஸ்தான்னா முஸ்லீமு, இதுதான் அவங்க எண்ணம். அப்படி இருக்கிறவங்க பார்த்துட்டு அப்போ இவங்க ஓட்டுலாம் வேணும், பாஜக காரன் நம்மளுக்கு ஓட்டு போடணும், RSS காரன் நம்மளுக்கு ஓட்டு போடணும், சங்கி மங்கிகள் நம்மளுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நினைச்சா seeman இப்படி பேசணும்னு அவசியமே இல்லைங்க.
சரி, கூட்டணி கணக்கு இல்லை, வேற என்ன கணக்குக்காக இந்த லிஸ்ட்டை அடக்க வேண்டிய அவசியம் என்ன?
இந்த லிஸ்ட்டு ஒன்றும் இல்லைங்க. என்னங்க அது இவங்களை திமுக சொல்லி காட்டுறதுக்கு குத்தி காட்டுறதுக்காக கூட இருக்கலாம்.
ம். இல்லை, பல்வேறு அரசியல் மேடைகள்ல அதை பேசிட்டாரு.
ம்
தமிழ்நாடு நவம்பர் 1ஆம் தேதி தமிழ்நாடு நாள் அன்று புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டு பேசிட்டாரு.
ம்
எல்லா இடத்துலயும் நன்றி சொல்லிட்டாரு.
ம் ம் திரும்ப சொல்லலை, ஒன்றும் தப்பு இல்லையே.
இப்போ இதுல சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
பிறந்த நாள் இல்லை, பிறந்த நாளில் புகழ்றது தானே அது.
ம்.
நீங்கள் இந்த எதிரிகளுக்கும் இற போடுறாரு அண்ணன் seeman அண்ணன் அப்படின்னு கூட வச்சுப்போமே. நீ இப்படியும் ஒருத்தன் பேசுங்கடா, இப்படியும் ஒருத்தன் பேசுங்கடான்னு கூட வச்சுக்கலாம். இதை போய் பெரிய அளவில் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
நீங்கள் அடிப்படையாக உங்களுக்கு சொல்லிட்டேன், இந்த பாகிஸ்தான் போர், இந்த சங்கி மங்கிகளோட மனநிலை, அதை எதிர்த்து பேசின ஒரே தலைவன் அதுதான் இந்த ரெட்டி, சீனிவாச ரெட்டியா, அந்த பேராசிரியர்னு பாஜகவில்.
ம்.
சீனா பேசலை seeman பேசுறான்னு சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு.
அவங்களுக்கு வலிக்குதுல்ல. அதனால உண்மையிலே மனித சிந்து நதியை தடுக்கணுன்றப்ப நதி வந்து வெறும் தீவிரவாதி மட்டும் குடிக்க போகிறதில்ல, சரியா?
ம்.
பயங்கரவாதி மட்டும் குடிக்க போகிறதில்ல, தண்ணி குடிநீர் அந்த மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் போக போகுது, சரியா?
ம்.
இதை பற்றி ஏன் ஒரு கம்யூனிஸ்ட்டு இல்லை வேற காங்கிரஸ் கட்சிக்காரன் ராகுல் காந்தி ஒருத்தன் கூட பேசலை?
ம்.
எப்பயுமே இணக்கமாக தான் என்ன ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானை ஒழிச்சிடணுமா, இல்லை அவங்க தீவிரவாதின்ற பேரில் அப்போ இங்கே நடக்கிற தீவிரவாதம்லாம் அதான்.
ம்.
இது யார் அலோவ் பண்ணா இவ்வளோ தூரம் அனுமதிச்சது யாரு? சரி வந்துட்டான். அதான் அண்ணன் இன்னொரு கேள்வியும் கேட்டார். வந்தான், சுட்டான், சுட்டதை தடுத்தோம், அவனை போட்டு தள்ளணும்னு சொல்லியிருந்தா நீ ராணுவம் பாதுகாப்பு சொந்த நாடுன்னு பெருமை பீத்திக்கலாம், தப்பே இல்லை. ஒருத்தன் எல்லை மீறி வந்துட்டான், உள்ள வந்து 4 பேரை சுட்டுட்டான், நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் சத்தம் கேட்டோம், நாங்கள் பதிலுக்கு அடித்தோம், எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னா பெருமை பேசலாம். நம்ம அந்த நாட்டுப்பற்ற பெருமை, பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் கூட கத்திட்டு போயிடலாம். ஆனால் இதெல்லாம் விட்டு முடிச்சு தள்ளிட்டு ஏதோ ஒரு ப்ரோக்ராம் திட்டமிட்டு நடந்த மாதிரி நடத்தி விட்டு அதுக்கப்புறம் வந்து இப்படி பாகிஸ்தானு இப்போ ட்ரம்ப் சொன்னோன்னு நிப்பாட்டுறாங்களாம், உலக முதலாளி சொன்னோன்னே.
ம்.
அதனால இது ஒரு கணக்கு, பன்னாட்டு கணக்கு.
ஆனா என்ன இருந்தாலுமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் தேர்தலுக்கு ஒரு 8 மாதங்கள் 6 மாதங்கள் தான் இருக்கு. இந்த நேரத்துல seeman அவர்கள் இந்த வாழ்த்து செய்தி வந்து அரசியல் களத்துல ஒரு பெரிய பாத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்ற ஏதோ ஒரு கணக்கு பின்னாடி இருக்கும்னு சொல்றாங்க.
ம் விடுங்களேன், அது வந்து இல்லை ஏதோ ஒரு கணக்கெல்லாம் தெரிஞ்சு போக போகுதுங்க. இது ஸ்பின் பாலா, கூகுளி பாலா, இல்லை லெக் ஸ்பின்னா ஆஃப் ஸ்பின்னான்றதை இந்த காலம் பதில் சொல்லும்.
ம். ம். சரி, இதே போல ம்.
seeman அந்த கணக்கு நீங்கள் சொல்கிற கணக்கு இருக்கும். ஆனால் கூட்டணி அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, இதை ஏற்றுக்க மாட்டான். seeman மேடையிலே தானங்க பேசுவார். இப்போ பாஜகவோட கூட்டணி உங்களை மாதிரியே வச்சுப்போங்க, பாஜக ஏடிஎம்கேவோட கூட்டணின்னா கூட மேடையில் போய் அவர் என்ன பேசுவார்?
ம். ம்.
தலைவர் பிரபாகரன் பேரை உச்சரிப்பாரா, உச்சரிக்க மாட்டாரா?
ம்.
உச்சரிப்பார். அவரால் இருக்க முடியாது, உச்சரிப்பார்.
சரி. ம்.
அது பாஜகக்காரன் ஏற்றுக்குவானா? புரியுதா? தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை பாஜகக்காரன் ஏற்றுப்பானா? சீனிவாச ரெட்டி சும்மா உட்காந்துருப்பாரா?
ம்.
இல்லை வேற ரெட்டி, நாயுடு, சிடி ரவி பாஜகவோட நிர்வாகிகள்லாம் ஒத்து உட்காந்துருப்பாங்களா?
ம்.
இயற்கையாகவே அது பொருந்தாது, ஒத்து வராது.
ம்.
வேணா திமுக அந்த காலத்தில் கருணாநிதி காலத்தில் கூட்டணி வச்ச மாதிரி அவங்க வேணா வைக்கலாமே ஒழிய திராவிடம் நம்ம வைக்க வாய்ப்பே இல்லை.
புரியுது. ம். ம். என்னுடைய கோரிக்கையை ஏற்று இந்தந்த செயல்களை வந்து முடிச்சதுனால, தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டதுனால, அதை பண்ணதுனால நான் வந்து உங்களை பார்த்து பெருமை அடைகிறேன், வாழ்த்து சொல்கிறேன், இன்னும் பல்லாண்டு நீங்கள் வாழணும் அப்படின்லாம் சொல்லிட்டு seeman அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரு.
ம் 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 ஏன் இப்போ எடப்பாடி சாகணும்னு யாருக்காவது ஆசையா?
அந்த கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றுறதுனால கூட்டணி வைப்பாரா seeman?
ம் இவ்வளோ தூரம் பேசியாச்சு, திரும்ப திரும்ப அதுவே கேட்குறீங்க நீங்கள். எப்படி எடப்பாடி தனியாக நின்றாலும் ஒரு ஆளுங்க கேட்கல ஒரு நியாயம் இருக்குது.
ம்.
ஏதோ சரி தமிழை நிற்கிறோம் அந்த அடிப்படையில் யோசிக்கலாம்.
ம். சார், அதுக்காக ஒரு சிக்னலாக தான் இருக்குமோ, நீங்கள் வெளியே வாங்க நான் இருக்கேன்.
சேர்றது நம்ம அப்புறம் திருட்டு கட்சி வரலாறு பாஜகவோட அதெல்லாம் குடும்பி அங்கே மாட்டிக்கிச்சு, வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
அமித்ஷா நேரடியாக வந்து உள்துறை அமைச்சர் வந்து இங்கே வந்து, ஏன்னா இத்தனை ரெய்டு விட்றாங்க, திமுக வந்து கட்டிங் கொடுத்துட்டு அவங்க தப்பிச்சுக்கிறாங்க, இவங்க வகையாக மாட்டிக்கிட்டாங்க போல.
ம்.
தமிழ்நாட்டில் வளர்றதுக்கு இவங்களை பிடிச்சிக்கிறாங்க.
சரி.
அது பாஜகவுக்கு அறிவு இல்லை.
ம்.
ஏடிஎம்கே தனியாக விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட்டணி வச்சா கூட ஏதோ ஓட்டு வரும்.
ம்.
மொத்தமாக பிடிச்சி 20 சீட்டு கூட 40 சீட்டு கூடன்னு வாங்குவாங்க, ரெண்டும் சேர்ந்து வீழ்வாங்க.
புரியுது. சாதியை ஒழிப்பேன்னு சொல்றாரு seeman.
ம்
ஆனா சாதி சங்க மாநாடுக்கு அறிக்கை மூலமா வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாரு.
ம் இந்த வன்னியர் சங்க மாநாடு இல்லை, அது எப்படி நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, அவங்க அழைப்பு வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க, திருமாவளவனுக்கும் போய் கொடுத்துருக்குறாங்க.
எப்படி பாக்குறீங்க? ம். சரி. அதாவது விமர்சிச்சு பேசிட்டாரு.
இப்போ பார்க்குறவங்க
யாரோ 2 பேர் வந்தாங்க கொடுத்தாங்க, அது நான் போவேனா?
அது சும்மா தப்பிச்சிக்கிறதுக்கு.
ம்.
இப்போ திருமாவளவன் எந்தெந்த கட்சி ஜாதி கட்சி மாநாட்டுக்கு போயிருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
பச்சைமுத்து கூப்பிட்டு போயிருக்கிறாரு.
ம்.
பார்க்கோக்குள்ள மாநாட்டுக்கு, இளைஞர் மாநாட்டுக்கெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் போயிருக்கிறாரு.
சரி.
அப்போல்லாம் பச்சைமுத்து ஜாதி கட்சிக்கு போனப்பெல்லாம் திருமாவளவன் அப்போ தெரியலையா?
ம்.
இது அவங்க ஒரு கட்சி, ஜாதியை கட்டமைப்பு உள்ள கட்சி, ஜாதியை அடிப்படையாக வச்சு உள்ள கட்சி.
ம்.
அவங்க அழைப்புதல் கொடுத்தனால அது ஒரு பாராட்டு, அவ்வளோதான். அது தமிழ் சமூகம், ஒரு பெருத்த சமூகம், அதனால் நம்ம ஆதரவுனா அந்த மாநாட்டுக்கு ஆதரவு. அவங்க பாஜகவோட கூட்டணி போகலாம், இல்லை திமுகவோட போகலாம், எதில் வேணா போகலாம், தனியாக நிற்கிறேன்னு கூட நிற்கலாம், அது அவங்க விருப்பம்.
ம். ம். ஒவ்வொரு கட்சியினுடைய மாநாட்டுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறது மூலமா சமீபத்துல தவெக மாநாட்டுக்கும் வாழ்த்து தெரிவிச்சார், இப்போ பாமக மாநாட்டுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறார்.
ம் இது அரசியல் நாகரிகம் தானேங்க, அரசியல் நாகரிகம் தானே.
ம்.
ரஜினி ஒருத்தருக்கு தான் எதிர்ப்பு தெரிவித்தார். ஏன்னா தமிழர் இல்லை, எதுக்கு அரசியலுக்கு வர, தொண்டு நிறுவனம் வையி, முடிஞ்சாங்க கட்சிக்கு வா அப்படின்னு பொதுவாக சொன்னார் ஒழிய, மற்றபடி வேற எந்த தலைவர்களையும் அவர் மாநாடு வித்து விடுதலை சிறுத்தை மாநாடாக இருக்கட்டும், எந்த கம்யூனிஸ்டுகள் மாநாடாக இருக்கட்டும், வாழ்த்தை தான் தெரிவிப்பாங்க.
ம். மேடையில் பேசுகிறப்போ அன்புமணி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, ஒன்று நடிகன் பின்னாடி போறீங்க, இல்லைன்னா யாராவது கட்டு வார்த்தைகள் வச்சு பேசுனாங்கன்னா அவங்க பின்னாடி போறீங்க அப்படின்னு சொல்றாரு. சீமானை மென்ஷன் பண்ணி தான் அந்த வார்த்தையை சொல்றாரோ?
அப்படியே சொல்லியிருக்கட்டுமே.
ம்.
இவங்க இப்போ கூட நடிகர் முன்னாடி போவேணா, கட்டு வார்த்தைகள் பேசுகிறவங்க முன்னாடி போவேணா, நீங்கள் பாஜகவோட போகாமல் இருக்குல்ல, அக்னி சட்டி மஞ்சள் சட்டைன்னு சொல்லிட்டு காவியோட சேராமல் இருங்களேன். இதே அன்புமணி ராமதாஸ் ஐயா, மருத்துவர் ஐயா வந்து பாஜகவோட இனி நாங்கள் கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. போனாங்களா இல்லையா? இப்போ போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
ம்.
அதனால் மக்கள் வந்து அந்த சாதிய உணர்வு, அந்த சமூக உணர்வு, நம்ம பையன் நம்ம ஆளுங்கன்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் கூடுது.
ம்.
அந்த சாதி சமூகத்தை வச்சு தான் அடிப்படையாக வச்சு தான் போடுறாங்க.
ம்.
அவங்க வெளிப்படையாக வன்னியர்னே பேசுகிறாங்க.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி அனைவருக்குமான கட்சின்னா கூட அவங்க வெளிப்படையாக அப்படியே பேசுகிறாங்க.
ம்.
அந்த மக்கள் யோசிக்கணும்.
ம்.
ஒரு ஒரு தடவையும் பாஜக கூட்டணியில் தனிச்சு நிற்கிறோம், ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லி நம்மளை இப்படி பண்ணுறாங்களேன்றதை யோசித்து அது அப்புறம் அவங்க தலைமை முடிவெடுத்தாலும் நல்லது.
ம். புரியுது. ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த இந்திய இராணுவத்திற்கு ஆதரவாக ஒரு பேரணி நடத்தினார். அந்த பேரணி பாதி நிக்கிறப்பவே வந்து போர் வந்து நிறுத்திட்டாங்க. எங்க முதல்வரோட பவர் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கருணாஸ் அவர்கள் பேசியிருந்தாரு.
பயந்துட்டாங்களா? கருணாஸ் அண்ணன் ஏன் இப்படி ஆனாருன்னு தெரியல. அவர் ஜாதி பெருமை பேசிட்டு இருந்தார், சமூக பெருமை. அதுக்கப்புறம் இப்போ தமிழ் தேசியம் தலைவர் பிரபாகரன், இப்போ அந்த என்ன படம் சல்லியர்களா ஏதோ ஒரு படம்லாம் எடுத்து பன்னாட்டு ஈழத்தமிழர்கள் மத்தியில் நல்ல பேர் வாங்கினார், எல்லாம் வாங்கினார்.
ஆமா. ம்.
அவருக்கு என்ன சோத்துக்கு பிரச்சனை வந்துச்சோ பாவம், பல கடன் வாங்கியிருப்பார் போல. இப்படி சோம்படிக்கிறாரு. சரி, ஏதோ ஆதரவு தெரிவிச்சுட்டு போக வேணான்னு சொல்ல நம்ம எத்தனையோ காமாட்சி நாயுடு ஐயா சொன்ன மாதிரி எங்கள் கூட்டணி ஹவுஸ்ஃபுல் அப்படின்னாரு. அந்த மாதிரி அந்த ஹவுஸ்ஃபுல்ல போய் நீ ஃபுட்போர்டில் கூட தொங்கிட்டு போ, அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இது போர். நீ நல்லா யோசிச்சு பாருங்க. கம்யூனிசம் பேசுபவர்கள், இந்த திராவிட புருடா ஈவ ராமசாமி நாயுடு காரணம் இவங்க பேசினவங்க எல்லாம் இதில் யார் போர் விரும்பிகள்? யார் போருக்கு எதிராக போர் நிறுத்தப்பட வேண்டும், தீவிரவாதத்தை ஒழிப்பை பற்றி அப்புறம் பேசுவோம், போர் நிறுத்தப்பட வேண்டும் தான் இந்த பேரணி நடந்திருக்கணும். பாரத் மாதா கி ஜெயின்ற மாதிரி நடத்தியிருக்கிற பேரணியை
இல்ல, இந்திய நாட்டு இராணுவத்திற்கு ஆதரவா பண்றாங்க. அதுல என்ன சிக்கல் உங்களுக்கு இருக்கு?
அப்போ மோடி காங்கிரஸ் அவங்க பண்ணுறது, திமுக திராவிடம் அப்போ எல்லாம் ஒன்று தானே.
இல்ல, மோடி காங்கிரஸை வந்து போர் நடத்துறாங்க, இந்திய ராணுவம் நடத்துது.
ராணுவம் நடத்துது, மோடி சொல்லி தானேங்க நடத்துது
ம். அரசாங்கத்தின் சார்பாக நடத்துறாங்க.
அரசாங்கம். அப்போ இல்லை இல்லை ஏங்க, அப்போ இதே இதை வந்து இப்போ இலங்கையில் தமிழர்களை இலங்கையில் கொண்டு வந்தாங்க, அங்கே இருக்க தமிழர்களை கொண்டதும் இங்கே மீனவர்களை கொள்றப்ப எதாவது நடத்த வேண்டியதானே?
26 பேர் கொண்டு இருக்காங்க, அதுக்கு போர் நடத்துறாங்க. அதுல என்ன?
கருணாநிதி உங்கள் அப்பா வந்து அந்த மனித சங்கிலி நடத்தினார், ஆடமலையில் வந்து பேருக்கு நடத்தினார்.
ம்.
அப்போ ஒரு பேரணி இந்தியாவை எதிர்த்து இல்லை இந்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி நடத்த வேண்டியதானே?
இல்ல, அங்க பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து சண்டை போடல.
அப்போ பாகிஸ்தான் தீவிரவாதி வந்தால் தான், சிங்கள மீனவன் வந்தா
இல்ல, ராணுவ கட்டுப்பாடால தான் அங்க அந்த சம்பவம் அந்த இது நடந்தது. தீவிரவாதிகள் பண்ணல அத.
எதை மீனவர் தான் தீவிரவாதிகள்.
ம். ம்.
அப்போ எவன் சுட்டாலும் உயிர் உயிர் தானேங்க.
ம்.
அவன் சிங்கள இராணுவத்துக்காரன் நம்மளை சுட்டான் அப்படின்னா, இப்போ பாகிஸ்தான் இராணுவத்துக்காரன் இந்திய இராணுவத்தில் இருக்கவனை சுட்டான் அப்படின்னா தீவிரவாதி சுடல, மிலிட்ரிக்காரன் தான் சுட்டான்னு விட்டுருவீங்களா?
ம்.
அப்போ உங்களோட அந்த ரட்சகன் படத்தில் நரம்பு பொட்டைக்கிறது ஏன் சிங்கள தமிழன் அடிக்கிறப்ப, இலங்கை இராணுவம் தமிழ் மீனவன் அடிக்கிறப்ப ஏன் பொட்டைக்கலை?
ம்.
அதுக்கு பேசியிருக்கணும். நீ கடிதம் மட்டும் அனுப்பிட்டு பேரணி எதுக்கு? போர் நிறுத்தத்துக்கு வேணும், அமைதியாக இருப்போம், சமாதானம், இது வள்ளலார் பூமி இல்லை நீ சோக்கால்டு திராவிட பூமி, எங்கள் பெரியார்லாம் இந்த வீட்டை விட்டு எந்திரிச்சு போய் எங்கேயும் போர் சண்டை இல்லை எவனையும் கொல்லலை அப்படின்னு தானே பேசியிருக்கணும். நீ இந்த பாரத் மாதா கி ஜெய் சங்கி மங்கிங்களோட சேர்ந்துக்கிட்டு நீ பண்ண அப்படின்னா அப்போ நீ 10ஓட 1 11. seeman அண்ணன் கேட்ட கேள்வி இருக்குல்ல, அவன் எப்படி உள்ள இவ்வளோ தூரம் வந்தான், அடித்தான், கொலை செஞ்சான், இத்தனை பேரை 26 பேருக்கு மேலே கொலை செஞ்சான், எப்படி திரும்ப பத்திரமா போனான்? இந்த கேள்வி ஸ்டாலின் ஏன் கேட்கல? வைகோ ஏன் கேட்கல? கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் கேட்கல? புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்போ இது ஒரு பச்சை தமிழன், மான தமிழன், ஒரு மனிதநேய அடிப்படையில் தலைவர் பிரபாகரனுக்கு அடுத்து seeman அண்ணன் தான் அங்கே போரில் கூட அந்த டேமை உடைக்கலான்னு அந்த போராளிகள் சொன்னப்போ கூட வேணாம், அடுத்த தலைமுறைக்கு அது பாதிப்பு ஏற்படும்னு தலைவர் சொன்னார்னு செய்திகள் வந்துச்சுல்ல.
ஆமா.
அதுக்கு அடுத்து seeman அண்ணன் அந்த சிந்து நதியை பற்றி பேசுனது தான். அப்போ நீ என்னதான் தீவிரவாத முத்திரை குத்துனாலும், என்னதான் நீ தடை போட்டாலும், 20 நாள் சேர்ந்து ஒருத்தனை அடித்தாலும் அந்த இறக்கம் மனிதநேயம் ஒரு தமிழங்கிட்ட இருந்துச்சு பற்றியா? இங்கே நீ என்னதான் ஒடுக்குனாலும், என்னதான் அசிங்கப்படுத்தினாலும், கேவலப்படுத்தினாலும், நீ என்னதான் பண்ணாலும் அந்த மனிதநேயம் தமிழங்கிட்ட தான் இருக்குது.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.